Vijay bro, it's very wrong bro. இது பாண்டிச்சேரியில் போய் சரக்கு அடிக்கிற விஷயம் இல்லை ப்ரோ, அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. கரெக்டா? இங்கே அனுமதி கொடுக்கணும் தான் ஸ்டாலின் அங்கிள் எல்லாம் சொன்னார்ல.
What uncle, it's very very wrong uncle அப்படின்னார்ல.
It's very very wrong uncle loose. இப்போ பாரு, அங்கே போய் சொல்லு ரங்கசாமி அங்கிள்.
விஜய ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு போயிருவாங்க உள்ள.
ஆ
ஒண்ணும் இல்ல, கார்ல எடுத்துட்டு போவாங்க.
முடிஞ்சிச்சா? அப்போ அங்கே போய் இப்போ இப்போ இவங்களுக்கு கேஸ் இங்கே வாங்கிட்டாங்க. இப்போ அடுத்தது அங்கே போய் பாண்டிச்சேரியில் போய் கேஸ் வாங்கணும். ஏதோ இவனுக்கு ஏதோ வந்து பாண்டிச்சேரியில் போய் சரக்கு அடிக்கிற விஷயம் நினச்சானுங்க போல இருக்கு இந்த ரோட் ஷோ நடத்துறதா இல்லை? கரெக்டா? தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு பாண்டிச்சேரியில் போயிட்டு நீங்கள் வந்து ரோட் ஷோ நடத்துறதோட நோக்கம் என்னன்னு கேட்குறேன் நான். அப்போ அங்கே ஒரு இது தனியாக ஒரு கட்சி தொடங்கிக்கோங்க. புஷியானந்துக்கு வந்து அந்த கட்சியை கட்சியை கொடுத்துருங்க. இப்போ தெரியுதா? ஃபண்டமெண்டலே தப்பு, ஆரம்பமே தப்பு, ஏழே தப்பு ஆரம்பிச்சிச்சு, ஆளே தப்பு ஆரம்பிச்சிச்சு. பா, ஒரு பொறுப்பான நபர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே தருதலைங்களா வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு கிழவனை கூட சேர்த்தீங்க, இதை விட பயங்கரமாக இருக்குது சர்ச்சைன்ட்டு.
இதுல ஆதவர்ஜுன் அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு பாத்தீங்களா, ரெண்டு சிட்டிங் அமைச்சர் வந்து வர வந்து ஜாயின் பண்ண போறாங்களாம்.
என்னென்ன என்னென்ன ஏய், நீ யாரை வேணாலும் சேருங்க. ஏற்கனவே சே சேர்க்கறதுலாம் முதல்ல கூகுளில் போய் சர்ச் பண்ணிட்டு சேருங்க. முதல்ல கூகுளில் போய் சர்ச்.
சார் என்ன சார் ஒரு சீரியஸான தகவலை சொல்லியிருக்காங்க, நீங்க என்னமோ நகைச்சுவையா பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க சீரியஸாக தான் நானும் தான் சொல்கிறாங்க. சீரியஸாக ஏற்கனவே இவரை சேர்த்ததே வெறும் பெரிய சர்ச்சையாக இருக்குது. கூகுளில் சர்ச்சைகளை போனால் வந்து ரெண்டு நடிகை பேர் வருது. இதே வந்து Sengottaiyan க்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைகள்னு போட்டு என்ன சர்ச்சைகள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்து கித்து சேர்த்துட்டாருன்னு சொல்லி பார்த்தா அது தனி ட்ராக்கில் இருக்கு.
Sensewood பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் திருமிகு சேகவரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் புதுச்சேரியில தமிழக வெற்றி கழகத்துக்கு ரோட் ஷோ வந்து ஏற்கனவே மறுக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
வணக்கம் சார்.
ஆனா இப்போ புதுச்சேரியினுடைய சபாநாயகரே நேரடியாக திட்டவட்டமா ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, கரூர்ல நடந்த சம்பவத்திலிருந்தே நாங்க இன்னும் வெளியே யாருமே வெளியே வரல, இதையெல்லாம் பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது, அதனால புதுச்சேரி வந்து அதி அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடம், அதனால இந்த இடத்துக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திட்டவட்டமா மறுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அனுமதி மறுத்தாங்களா இல்லையான்றதை வந்து ஒரு யூகமாக தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் வந்து உள்ளே போயிட்டு அனுமதி கேட்டு வந்து ஒரு டிஜிபியை சந்திக்க போகிறாரு. டிஜிபி வந்து இவர் முன் அனுமதி கேட்டாரா இல்லையான்னு தெரியல. டிஜிபி இல்லாத போது அதுக்கு பிறகு வந்து புதுச்சேரி வந்து முத முதலமைச்சரே போய் பார்த்தாருன்ற மாதிரி கூட ஒரு தகவல் சொன்னாங்க. அது அதிகாரப்பூர்வமாக இல்லைனா கூட, ஆனால் வந்து ஒரு இறுகிய முகத்தோடு வந்தார். எல்லாரும் கேள்வி கேட்கும்போது ஏற்கனவே இருக்கிற முகமே அவ்வளோதான்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அப்போ வந்து பதில் சொல்லாமல் வந்து சிரிக்க மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாத ஒரு முகம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த முகம் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அது அப்படியே வீடியோவில் இருக்குது பாருங்கள். மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் சிரிக்கவும் முடியாமல் அழவும் முடியாமல் அப்படி ஒரு முகத்தை வச்சுட்டு காரில் ஏறி உட்காந்து நம்ம பார்த்தோம். சரியா? பத்திரிகையாளர்கள் விடாமல் கேள்வி கேட்டாங்க, ஐயா ஏதாவது பேசுங்க, தமிழ்நாட்டில் தான் நீங்கள் பேச மாட்டீங்க, இது தமிழ்நாட்டில் தான் நீங்கள் தற்குறிங்க, பாண்டிச்சேரியில் நீங்கள் அறிவாளிங்க, அப்படி தான் உங்களை நாங்கள் பார்த்தோம், ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொன்னால் எதுவும் பேசாமல் போயிட்டார். அப்போவே யூகமாக என்னென்னு கேட்டால் அனுமதி மறுக்கப்பட்டதுன்ற செய்தி வந்து தன்னுடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தினாலும் கூட முகத்தின் மூலமாக வெளிப்படுத்துனதை நம்ம பார்த்தோம். யார்? புஸ்ஸி ஆனந்த். அது வந்து பலராக உங்களுக்கு தெரியும், சட்டியில் இருக்கிறதுனா அகப்பையில் வரும். இது ஏதாவது உள்ள பேசுறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே வெளியே சொல்ல முடியும். ஸோ எதுவும் சொல்ல முடியாது. இல்லை அனுமதி மறுத்துட்டாங்கன்னு சொன்னாலும் அசிங்கம் இல்லையா அது? அதனால் வந்து ரொம்ப கௌரவமாக போயிட்டார். இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து செய்திகள் நிறைய வரும்போது ரோட் ஷோ வந்து இங்கே நடத்த முடியாது, நடத்தக்கூடாதுன்றதை விட அது வந்து அது மறுக்கிறது நல்லதுன்றார் அவர். ரொம்ப நாசுக்காக அவர் சுபா சபாநாயகர் வந்து செல்வம் வந்து பாண்டிச்சேரி சபாநாயகர் செல்வம் வந்து நடத்துறது வந்து அவ்வளோ நல்லதாக இருக்காது, ரோட் ஷோ நடத்துறது நல்லதாக இருக்காது. ஏன்னா அங்கே சாலைகள் ரீசன் சொல்கிறது கேட்டால் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய சாலைகள் இருக்குது, அங்கேயே வந்து இந்த மாதிரி கரூர் சம்பவத்தில் இந்த மாதிரி நடந்ததுனால இங்கேயும் வந்து அவ்வளோ பெரிய சாலைகள் இல்லை, குறுகிய சாலைகளாக இருக்குது.
எல்லாம் குறுகுன சாலைகளா இருக்குது.
அப்போ இந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து ஒரு கூட்டத்தை மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை வந்து ஏற்படுற மாதிரி ஆயிரும். அதனால் அதை வந்து தவிர்த்துக்கிறாங்க. அது நல்லதுன்ற, நடத்தாமல் இருக்கிறது நல்லது. பெரிய இடத்துல வந்து ஒரு ஒன்றா ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டோம்னு சொல்கிறாரு, பெரிய இடத்துல கூட்டம் போட்டுக்கிட்டோம்னு சொல்கிறாரு. நான் நினைக்கிறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஆரம்பமே கோளாறு தானே. எப்படின்னா இங்கே சம்மந்தம் இல்லாத சில பல விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழக வெற்றி கழகம் பாண்டிச்சேரிக்கும் புதுவைக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. தமிழக வெற்றி கழகம் தானே நீங்கள் பேரே வச்சுருக்கீங்க.
ம்.
அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு காமன் நேம் இருந்துச்சுன்னா அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று இருக்குது, பாட்டாளிகளுக்கான கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்குது, அது திராவிடர்களுக்கான கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உங்களுக்கு அதுவும் திராவிட கட்சி தான். நீங்கள் திராவிடன்ற பேர் இல்லை, நீங்கள் தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தமிழகத்தை நீங்கள் வெற்றி பாதையில் கொண்டு போகிற உங்களுக்கு பாண்டிச்சேரியில் என்ன வேலை?
ம்.
அட்லீஸ்ட் சரக்கு அடிக்கிறதுனா கூட ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது இல்லைங்க, நான் பெரும்பாலும் சொல்லுவாங்கள்ல பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் ஸ்பெஷல்.
சரி, பாண்டிச்சேரியில தமிழர்கள் இல்லையா?
சரி, பாண்டிச்சேரியில் ஸ்பெஷல் எது?
பாண்டிச்சேரியில தமிழர்கள் இல்லையா?
நாங்கள் நீங்கள் தமிழர் வெற்றி கழகம்னு வச்சுருந்தீங்கன்னா ஓகே ஓகே.
ம்.
நீங்கள் தமிழர்னு வைக்கலல்ல, பாட்டாளின்னு வச்சா காமன் நேம் சார். தமிழர்னு வச்சா கூட ரைட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி ரைட்டு.
ம்.
நீங்கள் வச்சிருக்க பேர் என்ன? தமிழக வெற்றி கழகம். தமிழகம்னா என்ன?
தமிழ்நாடு.
ஆ, தமிழ்நாடு.
ம்.
இதுக்கு விளக்கம் வேணும்னா நீங்கள் கவர்னர்கிட்ட போய் கேளுங்க. அப்போ வந்து நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டு உங்களுக்கு பாண்டிச்சேரியில் இதுக்கு பாண்டிச்சேரி வெற்றி கழகமா அது? புதுவை வெற்றி கழகமா அது?
அப்போது பேர்லேயே கோளாறு இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பாண்டிச்சேரியை சார்ந்த அங்கே இருக்கிறவரே சொல்கிறார், அண்ணா நீங்கள் நம்ம ஊருங்கிறீங்க
அவங்க தான் சொல்றாங்களே, எங்களுக்குலாம் எல்லா இடத்துலயும் பிரான்ச் இருக்கு, கேரளால பிரான்ச் இருக்கு, கர்நாடகால பிரான்ச் இருக்கு, ஆந்திரால பிரான்ச் இருக்குன்றாங்களே,
சார். நான் நீங்கள் நான் நீங்கள் வந்து இப்போ ருமேனியாவில் கூட வச்சுங்க, நீங்கள் இல்லை வந்து ஆஸ்திரேலியாவில் வச்சுக்கோங்க, ஐரோப்பா கண்டம் ஃபுல்லாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க, இருக்கிற எல்லா ஆப்பிரிக்கா கண்டத்தில் கூட எங்கள் கட்சியை வச்சுங்க. ஆனால் அந்தந்த இருங்க அங்கே அந்தந்த இப்போ சீமான் சொன்னதை சொல்ல வேண்டியது இருக்குது.
ஸ்பெயின்ல கூட இருக்கு.
சீமான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னா, உலக வெற்றி கழகம்னு வச்சுக்க பேரை, நீ பெஸ்ட்டு, நீ உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து கட்சியை பிரான்ச்சு தொடங்கிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து கட்சி நடத்திக்கலாம். இல்லை பேர் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சு நீங்கள் பாண்டிச்சேரியில் போய் நீங்கள் ரோட் ஷோ நடத்தணும்னு நீ அனுமதி கேட்குற. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க, நான் தான் இதெல்லாம் ஒன்று ஒன்று நோண்டி வரேன். நான் அது வேறு சொல்கிறாங்க. என்ன என்ன நான் இருக்கிறத சொ பேசிட்டு வரேன். தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்க வந்து பாண்டிச்சேரிக்கு என்ன சார் சம்மந்தம்?
ஒருவேளை அந்த கட்சி மூலமா பாண்டிச்சேரியில அவர் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறார்ல.
பாண்டிச்சேரியில் சரி நான் கேட்குறேன், ரெண்டாவது கேட்டேன் பாண்டி அது இருக்கு. நான் சொல்கிறது முதல்ல இதுக்கு வாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் அங்கே போயிருங்க. முதல்ல நான் கேட்டேன், பாண்டிச்சேரியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் இருக்குது. யாருக்கு சிட்டிசன்ஷிப்னா என்ன? எல்லாமே ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை எல்லாமே வந்து யாருக்கு இருக்குது?
குடியிரு எல்லாமே பாண்டிச்சேரியில புஷியானந்துக்கு இருக்கு.
புஷியானந்துக்கு இருக்குது.
ம்
இங்கே தமிழ்நாட்டில் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டு வாங்கினார்? தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சிக்கு எப்படி சார் அவர் பொதுச்செயலர் ஆக முடியும்? தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படி இவர் வந்து பொதுச்செயலர் ஆக முடியும்? அவர் பாண்டிச்சேரி ஸ்டேட்டே பாண்டிச்சேரி ஆனது தப்புன்ற நான் பொட்டலம் கட்டி அனுப்பணும்னு எப்போ சொன்னேன் நான்.
ஆகியிருக்கிறாரே.
புஷியானதை பொட்டலம் கட்டி அனுப்பணும். எங்கே? பாண்டிச்சேரிக்கு அனுப்பணும். இங்கே அவருக்கு என்ன வேலை? இது நம்ம மண் இல்லை, இது நம்ம மண்ணு சார். இது தமிழ்நாட்டோட நம்ம மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற வந்து ஒரு ஆள் எப்படி வந்து ஒரு கட்சிக்கு பொதுச்செயலர் ஆக முடியும்? ஹரியானாலேருந்து வரலாமா? ஹரியானாலேருந்து வரலாமா? நீங்கள் சொல்லுங்கள். கேரளாலேருந்து வரலாமா சார்? கேரளாலேருந்து வரலாமா? கர்நாடகாலேருந்து வரலாமா? ஆந்திராலேருந்து வரலாமா
கர்நா கர்நாடகால இருந்து ஒருத்தர் ஒருத்தரை நம்ம முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறோம்.
சார்? அதெல்லாம் வேற. அதுதானே அங்கே ப சர்ச்சை ஆச்சு. ஜெயலலிதாவை கேட்டால் அதே கேள்வி தானே மறுபடியும் தொடருது. யாராக இருந்தாலும் நான் கேட்குறேன், புஷியானந்துக்கு இப்போ என்ன வேலை இங்கே? புஷியானந்த் எப்படி இந்த கட்சிக்கு பொதுச்செயலர் ஆக முடியும்னு கேட்குறேன் நான். ஆக முடியாதுல்ல? ஆக முடியாது தானே? அவ்வளோதான். அதனால தான் இந்த அங்கேயே ஒரு அந்நிய பார்வை வருமா வராதா?
ஆனா நீங்க சொன்னா கேட்கவா சார் போறாங்க அவங்க?
தமிழ் சார் அனுமதி நான் சொல்கிறேன் சார், நீங்கள் நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் கூட நீங்கள் ரேலி நடத்துங்க சார், பிரச்சனை அது கிடையாது. உங்கள் பேர் தான் பிரச்சனைங்க. இப்போ காங்கிரஸ் இருக்குது சார். காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஸ்டேட் ஏதாவது இருக்கா சார்? காங்கிரஸ் ஏதாவது ஸ்டேட் இருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்ல
பிஜேபி இருக்க இருக்கல பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய என்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஏதாவது ஏதாவது ஒரு ஒரு ஸ்டேட் சொல்லுங்கள் சார்.
இல்ல, தேசிய தேசிய கட்சிகள் ரெண்டுமே
நீங்கள் இருக்கா ஸ்டேட்?
இல்ல, எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே இருக்கு.
அப்போ நீங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து தமிழ்நாட்டுன்ற பேரில் தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு பாண்டிச்சேரியில் போயிட்டு நீங்கள் வந்து ரோட் ஷோ நடத்துறதோட நோக்கம் என்னன்னு கேட்குறேன் நான். அப்போ அங்கே ஒரு இது தனியாக ஒரு கட்சி தொடங்கிக்கோங்க. புஷியானந்துக்கு வந்து அந்த கட்சியை கட்சியை கொடுத்துருங்க. புதுவை வெற்றி வெற்றி கழகம்
புதுவை வெற்றி கழகம்.
இப்போ தெரியுதா? ஃபண்டமெண்டலே தப்பு, ஆரம்பமே தப்பு, ஏழே தப்பு ஆரம்பிச்சிச்சு, ஆளே தப்பு ஆரம்பிச்சிச்சு.
எனக்கு தெரிஞ்சு பாருங்க, இந்த வீடியோ விஜய்க்கு போய் தமிழர் வெற்றி கழகம்னு மாத்தி
ஏற்கனவே இவங்க பேரில் நொட்டை வச்சாங்க, கீழே இக்க விட்டானுங்க, இது அதுக்கப்புறம் இக்க சேர்த்தானுங்க. அப்பயே தெரியலையா இது தற்கொலைங்கன்னு சொல்லிட்டு இக்கு வரணுமா வேணாமான்றதை டிஸ்கஸ்லாம் பண்ணிட்டுலாம் நீங்கள் பண்ணியிருக்கணும். தமிழக வெற்றி கழகத்துக்கு இக்கு வரணுமா வேணாமான்றதை பெரிய விவாத பொருளாச்சு. அப்போ எவ்வளோ முட்டாளுங்க இருக்கிறானுங்க அங்கே.
எப்படி சார் ராஜ்மோகன் இருந்துமா இதெல்லாம் நடந்துச்சு?
ராஜ்மோ சார் அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போனார். அவர் உள்ளே போகிறது அவர் அவரு வந்து பெரிய புலவர் ஒன்றும் கிடையாது. அவரும் தான் டேட்டாவை தப்பு தப்பாக பேசினவர்லாம் இருக்கிறாரு. இவனெல்லாம் போன பிறகு தான் இன்னும் குழப்பம் ஜாஸ்தியாக இருக்குது. இது அதுதான் நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் போன பிறகு தான் அங்கே இன்னும் குழப்பம் அதிகமாக இருக்குது.
தமிழ் வணக்கம் பாரு சார்
இப்போ என்ன சொன்னீங்க? திமுக தான் காரணம். நீங்கள் எங்கே எல்லா அனுமதி ரத்து பண்ணுறதுக்கு காரணம்
திமுக.
திமுக தான் சொன்னீங்க, கரெக்டாக? திமுக தான் சொன்னீங்க. இப்போ என்ன சொல்லுவீங்க? பாண்டிச்சேரிலையும் டிஎம்கே ரூலிங் தான் இருக்கா?
அதான் டிஎம்கே உடைய ஆதரவாளர்கள் இயக்கக்காரர்கள் இருக்காங்களே, தாப்பே திகாக்காரங்க வந்து போய் வழக்கு போட்டு இந்த அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க தான் போட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே.
ஆ இப்படி ஆமாம், இப்படியே இப்படி இப்படி அதுதான் அது சார், நான் அதுதான் சொல்கிறேன்ல சார், இதெல்லாம் அதுதான். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கட்சிக்கு அந்த நிர்வாகிகள் இருப்பாங்கள்ல, இந்த இவரை விட்டுருங்க, புஷியானந்த் விட்டுருங்க, அந்த பகுதியில் நிர்வாகி இருப்பாங்கள்ல, பாண்டிச்சேரியில் இருப்பாங்கள்ல, அவங்களாம் யார்? புஷியானந்த் இருக்கிறாரு விடுங்க. புஷியானந்த் வந்து இங்கே வந்து பாண்டிச்சேரி பிரஜையா இங்கத்தி பிரஜையானே தெரியாமல் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா குடும்பம் அங்கே இருக்குது, அவர் மட்டும் இங்கே பேச்சுலராக இருக்கார். ஆனால் ஆதார் கார்டு இங்கே இருக்குது, இங்கே ஏதாவது குடும்பம் இருக்கான்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாண்டிச்சேரி நிர்வாகிகள் யார்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், ஒருத்தர் அடையாளம் காட்டுங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து அனுமதி ரத்துன்றதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ரீசன் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஏற்கனவே உங்களால் வந்து தமிழ்நாட்டிலேயே அவ்வளோ பெரிய சாலையிலேயே உங்களால் பாதுகாப்பாக பண்ண முடியலப்பா. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை போட்டு
அதனால ஒரு அசம்பாவிதம் நடந்து
அப்புறம் வந்து இங்கே தேவையில்லாமல் பிரச்சனையாகி அதெல்லாம் வந்து இப்போ இப்போ தெரியும். இப்போ இத்தனைக்கும் பிஜேபி அரசு, இது ஆதரவு பெற்ற அரசு தெரியும்ல உங்களுக்கு.
ம்
ரங்கசாமி வந்து கிட்டத்தட்ட பிஜேபி தான்.
பிஜேபி அரசு தான்.
ஆ அப்புறம் அவரே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அது புஷியானந்த் போய் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதுக்கு எவ்வளோ சீன் போட்டீங்க கடந்த காலத்தில் இதே ரங்கசாமி வச்சு? உண்மையா இல்லையா? இதே ரங்கசாமி வச்சு எவ்வளோ சீன் போட்டான்னு தெரியுமா இவனுங்க? அது அவர் மேடையில் பாடுறதும் அவர் வாழ்த்து தெரிவிக்கிறதும், கட்சி தொடங்குறதுக்கு வாழ்த்துலாம் தெரிவித்தார்.
இதுல முதல இதுல இதுல முதலமைச்சர் இல்ல இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வேற ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னாரு. இப்ப இப்ப இவர் வந்து ரங்கசாமி அங்கிள்னு சொல்லுவாரா?
ஆ ஆ இப்போ இப்போ நான் என்ன ரங்கசாமி அங்கிள் சொல்லுவியா? சொல்லுடா ரங்கசாமி அங்கிள். இப்போ போய் இவங்க ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு எங்கே சொல்ல பார்க்கலாம், ரங்கசாமி அங்கிள் சொல்லுவியா? இங்கே அனுமதி கொடுக்கணும் தான் ஸ்டாலின் அங்கிள், எல்லாம் சொன்னல, it's very very wrong uncle loose.
What uncle, it's very very wrong uncle அப்படின்னாருல.
இப்போ பாரு, அங்கே போய் சொல்லு, ரங்கசாமி அங்கிள், ரங்க ரங்கசாமி அங்கிள்.
விஜய ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு போயிருவாங்க உள்ள.
ஆ
ஒண்ணும் இல்ல, கார்ல எடுத்துட்டு போவாங்க.
முடிஞ்சிச்சா? அப்போ அங்கே போய் இப்போ இப்போ இவங்களுக்கு கேஸ் இங்கே வாங்கிட்டாங்க. இப்போ அடுத்தது அங்கே போய் பாண்டிச்சேரியில் போய் கேஸ் வாங்கணும். இப்போ புரியுதுங்களா? ஏதோ இவனுக்கு ஏதோ வந்து பாண்டிச்சேரியில் போய் சரக்கு அடிக்கிற விஷயம் நினச்சிட்டானுங்க போல இருக்கு இந்த ரோட் ஷோ நடத்துறதா. இல்லை கரெக்டா? இது it's very wrong bro, Vijay bro, it's very wrong bro. இது பாண்டிச்சேரியில் போய் சரக்கு அடிக்கிற விஷயம் இல்லை ப்ரோ, அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. கரெக்டா? நீங்கள் ஒரு பொறுப்பான நபராக இருந்தாக்கா எல்லாருக்குமே அந்த கான்ஃபிடென்ட் நம்பிக்கை வரும். வா, ஒரு பொறுப்பான நபர்கள் இருக்கிறாங்க. எல்லாமே தருதலைங்களாக வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு கிழவனை கூட சேர்த்தீங்க, இதை விட பயங்கரமாக இருக்குது சர்ச்சைன்ட்டு.
இதுல ஆதவர்ஜுன் அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு பாத்தீங்களா, ரெண்டு சிட்டிங் அமைச்சர் வந்து வர வந்து ஜாயின் பண்ண போறாங்களாம்.
என்னென்ன என்னென்ன ஏய், நீ யாரை வேணாலும் சேருங்க. ஏற்கனவே சேர்க்கறதுலாம் முதல்ல கூகுளில் போய் சர்ச் பண்ணிட்டு சேருங்க முதல்ல. லூசு பசங்களை முதல்ல கூகுளில் போய் சர்ச்.
சார் என்ன சார் ஒரு சீரியஸான தகவலை சொல்லியிருக்காங்க, நீங்க என்னமோ நகைச்சுவை பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க சீரியஸாக தான் நான் தான் சொல்கிறாங்க. சீரியஸாக நான் ஏற்கனவே இவரை சேர்த்ததே வெறும் பெரிய சர்ச்சையாக இருக்குது. கூகுளில் சர்ச்சையில் போனால் வந்து ரெண்டு நடிகை பேர் வருது. இதே எடுத்து பாருங்க கூகுளில். இதே வந்து Sengottaiyan க்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைகள்னு போட்டு என்ன சர்ச்சைகள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்து கித்து சேர்த்துட்டாருன்னு சொல்லி பார்த்தா அது தனி ட்ராக்கில் இருக்குது. என்ன சர்ச்சைன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து அவர் மேலே வந்து புகார் வந்து ஜெயலலிதா கிட்ட யார் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அவருடைய மனைவியும் பிள்ளையுமே போய் கொடுத்துருக்காங்க. என்ன சார் இது? கூகுள்லாம் வந்து எழுதுகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையை வச்சுருப்பீங்க? நான் கேட்குறேன், புரியுதா?
இல்ல மாற்றத்துக்கான கட்சின்னு சொல்றாங்க, பார்த்தா அதிமுக இருந்து ஒருத்தரையும் உள்ள வர வச்சுட்டாங்க.
மாற்றத்துக்கான இல்லை சார், நீங்கள் மாற்றத்துக்கான இல்லை, மாட்டிக்கிறதுக்கான கட்சியாக இருக்குது இது. இது மாற்றத்துக்கான கட்சி கிடையாது. கூகுள் வரைக்கும் எழுதுது இவங்க வந்து இவங்க லீலைகளை. யாரு? Sengottaiyan லீலைகளை வந்து கூகுள் எழுதியிருக்கு. என்னன்னு what bro கேட்டால் பெருசாக Sengottaiyan வந்த பிறகு நாங்கள் அப்படியே பொழந்துட்டோம் அப்படியே அப்படின்றீங்க.
It's very very wrong bro.
அங்கே போனீங்கன்னா வந்து கூகுள்லேயே காரி காரி துப்புற மாதிரி இருக்குது. இன்னும் யாரோ இன்னும் ரெண்டு பேர் வருன்றீங்க.
சரி சார், அவர் உள்ள வந்துட்டாரு, இப்ப ரெண்டு பேரும் உள்ள வர போறாங்களே, டிஎம்கே உடைய சிட்டிங் அமைச்சர்களாம்.
சார் வரட்டும், அந்த ரெண்டு பேர் யார் வரட்டும், எந்த புலவர் வர சார் வரட்டும் சார்ன்ற நான் வரட்டும்ன்ற நான் எங்கேருந்து வந்தால் என்ன சீன் இதெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் அப்படியே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்களாமா, கலகத்தை ஏற்படுத்துகிறாங்களாமா. இதுக்கெல்லாம் பதில் கொடுத்தா அங்கே தேவையில்லாமல் வந்து சார் வந்து பதில் கொடுக்கறது இல்லை
இல்ல ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எப்படி வர போறாங்கன்னா டிஎம்கே டிஎம்கே வெர்சஸ் TVK அப்படின்னு வர போறாங்களாம்.
சார். நல்ல பாருங்க, நல்ல அப்படிலாம் கிடையாது. சுய நினைவு உள்ள ஒரு நல்ல அறிவாளி தமிழக வெற்றி கழகத்தில் இணைய மாட்டான். நான் சொல்கிறேன், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு சுய நினைவு உள்ளவன், ஒரு சுய அறிவு உள்ளவன் இந்த கட்சியில் வந்து இணைய மாட்டான். Sengottaiyan பண்ணதே தப்பு, அவசரப்பட்டார். இவ்வளோ அவசரப்பட்டுறக்கூடாது.
ஒன்று நீங்கள் அதிமுக ஒருங்கிணைச்சிருக்கணும், ஒருங்கிணைக்க முடியலன்னா ஒதுங்கி இருக்கணும், ஒதுங்கி இருக்கணும். மாவட்ட பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஒதுங்கி இருக்கணும். நீங்கள் ஒருங்கிணைக்கலன்னா நான் ஒருங்கிணைப்பேன்னு பத்து நாள் கெடு கொடுத்துட்டு பதினோராவது நாள் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாவேக்கால போய் ஒருங்கிணைப்பாளர் பதவி வாங்கிட்டீங்க. இங்கே இது என்ன நியாயம் இது?
இல்ல இது இல்ல டிஎம்கே அவரை வந்து கொஞ்சமாச்சும் இழுக்க முயற்சி பண்ணியிருந்துக்கலாம் இல்ல, எதுவுமே பண்ணலன்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய காமெடி சார். டி ஏங்க டிஎம்கே எதுக்கு நீ இருக்க வைக்கிறோம்? இவங்க தாங்க எடுத்து விட்றாங்க. டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன,
அல்ல அவர் தான் சொல்றாரு என்னன்னா டிஎம்கே பக்கம் அவன் என்னை யாருமே கூப்பிடவே இல்லை, நான் அதனால
ஆமாம் கூப்பிடலன்னா அது கூப்பிடணுமா நான் உங்களை நான் அப்புறம் அவரும் நீங்களும் வந்து டிவிகேல இருக்கிற ஆள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. டிஎம்கேல எதுக்கு கூப்பிடணும்? சேகர் பாபு பேசுனது மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கலாம். என்னென்ன ஆச்சு, என்னென்ன பண்ணுறீங்க, என்ன வந்து திடீர்னு ராஜினாமா பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கலாம். அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கே வந்து சேர்க்கறதுக்கு கூப்பிட்டாங்க, நீங்கள் கதை எடுத்து விட்றீங்க. அவர் சொல்கிறாருல்ல கூப்பிடல.
கூப்பிடலன்னு சொல்றாரு அவரு.
ஆமாம் கூப்பிடலன்னா ஆமாம் கூப்பிடலாம். எது கூப்பிடணும், எது கூப்பிடணும்? நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து த தன்னிச்சையாக எடுத்த முடிவா இது? சென்ட்ரலில் இருக்கிற பிஜேபி லீடர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து குடைச்சல் கொடுக்க பார்த்தீங்க. அது என்ன சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதையாயிடுச்சு, அவ்வளோதான்.
அப்ப நீங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன அதே கருத்தை நீங்க வழிமொழிகிறீங்களா?
பாருங்க எனக்கு பாருங்க
அதாவது பிஜேபி, அதாவது பிஜேபியினுடைய கிளை கட்சி தான் தவெக அப்படின்னு சொன்ன மாதிரி.
எனக்கு அந்த கதையெல்லாம் தேவையில்லை. இப்போ இந்த பேசுகிற விஷயமே வந்து கேட்டால் Sengottaiyan பற்றி இல்லை, Sengottaiyan சேர்ந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தான் பேச்சு.
ம்.
அவர் போய் என்ன சாதிச்சாருன்றது அவர் தான் இனிமேல் சொல்ல போகிறாருல அடுத்து, அது வேற. இவர் போய் சேர்ந்த தமிழக வெற்றி கழகம் பாண்டிச்சேரியில் ரோட் ஷோ கேட்டால் ரோட் ஷோவை நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன லட்சணத்தில் நீங்கள் நடத்துனீங்கன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அனுமதி ரத்து பண்ணேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.